சொல்லலாம். அந்த வகையில் இன்று திருவாளர் மாதவனை அழைக்கிறோம். மாதவன் தமிழ்நாட்டில் மன்னார்குடி அருகில் உள்ள மேலநத்தம் என்ற சிற்றூரைச் சேர்ந்தவர். வேளாண் குடும்பத்திலிருந்து வரும் மாதவன் தொழிற்கல்வி பயின்று சிங்கப்பூரில் வாகன ஓட்டுநராகவும், வேகமாக வாகனம் ஓட்டுவீங்க போல, வேகமாக வந்துட்டீங்க, மேற்பார்வையாளராகவும் பணி செய்கிறார். வருக மாதவன். இப்போ வாங்க.
சொற்களுக்கு பஞ்சமில்லை தமிழிலே, சொந்தம் என்று ஆனார்களே சொல்லாடும் ஒன்றிலே. சொற்களுக்கு பஞ்சமில்லை தமிழிலே, சொந்தம் என்று ஆனார்களே சொல்லாடும் ஒன்றிலே. அனைவருக்கும் இனிய வணக்கம். பார்வையாளர் உரைக்கு என்னை பரிந்துரைத்த சொல்லாடும் முன்றில் குழுவிற்கும் குழு ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் மூத்த கவியோருக்கும் இளைய கவியோருக்கும் மாலை நேரத்தில் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் மாதவன். தமிழ்நாட்டில் மன்னார்குடிங்கிற பக்கத்தில் மேல்நத்தங்கிற கிராமம். விவசாய பின்னணியை கொண்ட குடும்பம். படித்தது தொழிற்கல்வி. பொழுதுபோக்குன்னா வானொலி கேட்பேன் அதிகமாக. திரை இசை பாடல்கள் அதிகமாக கேட்கறது உண்டு. இந்த நேரத்தில் வானொலியை பற்றி கொஞ்சம் நேரம் பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது வானொலி நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீங்க, கேட்காதவங்களும் இருப்பீங்க.
உங்களை பத்தி பேசுங்க, வானொலி பத்தி.
அது வானொலி எல்லா வித தகவல்களையும் கொடுக்கும். அதாவது ஒருத்தவங்க விவசாயத்தை பற்றி பேசுவாங்க, ஒருத்தங்க பொறியியல் துறையை பற்றி பேசுவாங்க, ஒருத்தங்க கணிதத்தை பற்றி பேசுவாங்க, ஒருத்தங்க வணிகவியலை பற்றி பேசுவாங்க. ஆனால் வானொலிங்கிறது மட்டும்தான் பொதுவான விஷயத்தை கொண்டு போகும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமது திருச்சிராப்பள்ளி வானொலி நீங்கள் கேட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியாது. அது நம்மளோட பண்பாட்டை ஒருங்கிணைச்சே கொண்டு போயிட்டுருக்கு. அது கேட்டவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு எங்கள் குடும்பத்தில் அப்பா, அம்மா, அக்கா, என்னோட 4 பேர் தான். சிறிய அளவிலான விவசாய குடும்பம். கால்நடைகள் வளர்த்து இந்த மாதிரி சிறிய விவசாய வேலை பார்த்து எங்களை எல்லாம் குடும்பத்தை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்பா எப்பொழுதும் யாராக இருந்தாலும் இன்முகத்தோடு பழகுவார். பணம் பொருள் சம்பாதிக்கவில்லை நல்ல பெயரோடு வாழ்ந்தார். அம்மா தான் குடும்ப சுமைகளை ஏற்று கண்டிப்புடன் எங்களை வளர்த்தார். கால்நடை வளர்ப்பதில் அம்மாவின் பங்கு தான் அதிகம். எங்கள் அக்கா நல்லா படிப்பாங்க. படித்தது 10வது தான். தமிழ், ஆங்கிலம், கணிதம் எதுவாக இருந்தாலும் புது மார்க்கமே செலுத்துவார். கணக்கு என்றால் கால்குலேட்டரும் தோற்று போயிடும் அவர்கிட்ட. மேற்கொண்டு படிக்கல, குடும்ப பின்னணி. தையல் பயிற்சி பெற்று குடும்பத்துக்கு உதவினார். மேற்கொண்டு அவர் தையல் பயிற்சியில் டிப்ளமாவோட வாங்கி இப்போ புதுசாக 10 பேரை வச்சு பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்பா அம்மா வந்து என்னை அடிக்க மாட்டாங்க அதிகம் எப்பயுமே. அக்கா தான் என்னை அடிக்கிறதுக்கே பிறந்தது மாதிரி அடி வெளுத்து வாங்குவாங்க. ஏன்னா நான் சேட்டைகளின் சங்க தலைவன். அதுக்கு என்னை அடிக்காததுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னன்னா, நானும் இப்போ அக்காவும் தான் இருக்கோம். எனக்கு முன்னாடி வந்து 2 சகோதரிகள், அவங்க இறந்து போயிட்டாங்க. அது எப்படின்னா, அம்மை நோய் வரல ஊர்ல எல்லாம் அம்மா பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து 2 பேரும் தவறிட்டாங்க. ஒருத்தங்களுக்கு 7 வயசு, ஒருத்தங்களுக்கு 9 வயசு. அப்படி இருக்கும்போது அடுத்தது நானும் தவற வேண்டியது, ஏதோ தப்பிச்சு உங்களுக்கு முன்னாடி இருந்து நிற்கிறேன். அந்த நேரத்தில் அப்பா வந்து கடுமையான மஞ்சள் காமாலை. அந்த ஊரில் உள்ள நாட்டு வைத்தியர் மூலமாக அப்பா வந்து பொழைச்சிக்கிட்டாங்க. அப்போ அம்மாவோட மனநிலை தான் ரொம்ப வந்து கவலைக்கிடமாக இருந்திருக்கும். ஏன்னா அப்போ எனக்கு 4 வயசு தான் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் வந்து அம்மாவோட மனநிலையை நினச்சி இப்போ நினச்சி பார்த்தா நம்ம மூச்சு நின்று போயிடும் போல இருக்குது. அவங்களோட மன வலிமையும் உடல் வலிமையும் எங்களை எல்லாம் வளர்த்து கொண்டுட்டு இருந்துச்சு. நேர்மையை மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தோம். அப்படியே எல்லாத்தையும் கொஞ்சம் மறந்து போகாமல் மரத்து போய் தான் குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலம் நகரும் போது அப்பாவுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் அப்பா வந்து ஒரு 2 மாதம் மருத்துவமனையில் இருந்தாங்க. திடீர்னு அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தான் வந்து 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கேன். அதுக்கு பிறகு என்ன செய்யறது அப்படின்னு ஒன்றும் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே காலம் போயிட்டு அக்கா என்னை அடித்து அடித்து நான் பண்ண வாழுத்தனத்துக்கும் குறும்புத்தனத்துக்கும் அக்கா அடித்து அடித்து எனக்கு உடம்பே மரத்து போயிட்டு. ஆனால் பிறகு தான் தெரியும், எனக்கு எல்லாம் புரிஞ்சது பிறகு தான் மனசும் மரத்து போகணும்னு நினச்சிக்கிட்டேன். பெரியப்பா சித்தப்பா பங்காளி உதவி எதுவும் இல்லைனாலும் எங்கள் மாமா தாய் மாமா 3 பேர் தான் எங்களை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. வறுமை மிக கொடியது என்று புரிந்த நேரம். அம்மா நேர்மையின் உச்சம். முதலில் வருவது கோபம்தான், பிறகுதான் பாசம் எல்லாம். அக்காவும் என்னை நெருப்பு போல தான் வளர்த்தார்கள். அக்காவுக்கு மாமா உதவியோடு திருமணம் நடந்தது. நானும் வந்து 12ஆம் வகுப்பு முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு என்ன படிக்கணும் என்ன பண்ணணும்னு தெரிய ஒரு வழிகாட்டுதல் இல்லை, சரி வசதியும் இல்லை. அதனால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வீட்டில் உள்ள விவசாயத்தை பார்த்துக்கிட்டு வீட்டில் உள்ள கால்நடைகள்லாம் 20 மாடு இருக்குது எங்கள் வீட்டில். ஒரு 5 பசு மாடுக்கு மேலே எப்பயுமே பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். அதுவே மாதம் வந்து எங்களுக்கு ஒரு 20,000 வருமானத்தை கொடுக்கும் சாதாரணமாக. அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. அப்பா இறந்த பிறகு விவசாயத்தையும் கால்நடைகளையும் வளர்த்து குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நேர்மையை வந்து நான் எப்பயுமே விட்டதே இல்லை. அதே ஒரே ஒரு நேர்கோட்டு பாதையிலே குதிரைக்கு கடிவாளம் போட்டது மாதிரி தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் மற்றபடி வாழ் பண்ணுறதுல நான் தான் சங்க தலைவன், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. சண்டை வம்பு இதில் எல்லாம் வந்து என் பேர் தான் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் தான் என் பேர் இல்லை, மற்ற எல்லா கிராமத்துலேயும் என் பேர் இருக்கும்.
நான் நேர்மையாக இருக்கேன், சின்ன பையனாக இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்க அண்ணன் வெளிநாடு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், உதவி செய்கிறேன், நீ சென்று வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நானும் ஏற்றுக்கிட்டு அதுக்கு உள்ள பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்டு சிங்கப்பூர் வந்துட்டேன். எங்கள் தாய் மாமா ஒருத்தங்க இங்கே சிங்கப்பூரில் இருந்ததுனால அவங்களே எல்லா மற்ற உதவிகள்லாம் செஞ்சுட்டாங்க. அப்போ சிங்கப்பூர் வந்துட்டேன். சிங்கப்பூரில் 7 ஆண்டு ஊருக்கு செல்லாமல் வேலை செஞ்சேன். வேலை செஞ்ச நிறுவனத்தில் எல்லா வேலையும் கற்றுக்கொண்டு பயிற்சி வகுப்புக்கும் சென்று வாகன ஓட்டுநர் உரிமை எடுத்தேன். பின்பு மேற்பார்வையாளர் ஆனேன். 7 ஆண்டுகளில் வந்த கடனை அடைக்கிறது, போகிறது வந்தது, பிரச்சனைகளை சரி செஞ்சது, நகர்ப்புறங்களில் இடங்கள்லாம் வாங்கினது, சகோதரிகளுக்கு உதவி செஞ்சது, யாருங்க உதவி செய்ய முடியாது, படிக்க முடியாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உதவி செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி உள்ள இதெல்லாம் போய் அதிலே ஒரு 7 ஆண்டு போணுச்சு. அப்போது எனக்கு கிடைத்த நிம்மதி என்னென்னா, வறுமையை ஒழிச்சாச்சு, இனி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனதைரியம் கிடச்சிச்சு. அப்போ வந்து ஒரு சின்ன கவிதை படிக்கிறேன். அதாவது ஐமூன்றும் கண்டேன் ஐயனை இழந்த பிறகு. ஐமூணுன்னா 15. ஐமூன்றும் கண்டேன் ஐயனை இழந்த பிறகு, ஆரம்பமானது ஆட்டமும் கண்டது, அரை வயிறு என்பதே கனவு அதில் ஏது அசைவ உணவு, அரை வயிறு என்பதே கனவு அதில் ஏது அசைவ உணவு, உதவிக்கில்லையே உறவு அதனால் என்ன, உறங்கவில்லையே கனவு, வைராக்கியத்திற்கு இல்லை பஞ்சம், யாரிடம் அடையவில்லை தஞ்சம், கூறு போட்டு கொன்றேன் வறுமையை, கூட்டு சேர்த்து கொள்கிறார்கள் நீயும் என் உறவு என்று. வாழ்க்கையில் வந்து இது வரைக்கும் என்னை கொண்டு வந்ததே நேர்மை என்ற பண்பு தான். அதற்கு என் அம்மாவின் வளர்ப்பு தான் காரணம். அதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுனால அவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நிறைய விஷயங்களை, எனக்கான விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தேன். அப்போ தான் வந்து ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். அந்த இதுக்கு நான் வாழ்ந்து கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. 7 வருடம் பிறகு ஊருக்கு வருகிறேன். சிங்கப்பூரில் இருக்கும்போதே திருமணம் நிச்சயமானது. வந்த 15 நாட்களில் திருமணம். மணப்பெண் என் தாய் மாமா மகள் தான், என் மனம் விரும்பியபடி. வாழ்க்கையில் ஒரு புதிய அனுபவம். திருமணம் என்பது மிகச் சிறப்பாக போணுச்சு. என் மனைவியும் என் எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் அமைந்தது. 2 குழந்தைகள். மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்று முன்னாடி சொன்னது போல தான் திரும்பவும் சொல்கிறேன். என் மனைவியை பற்றி சிறிய கவிதை ஒன்று சொல்கிறேன். அன்பு மட்டும் நிறைந்த உள்ளம், அதனால் எங்கும் ஆட்சி செய்யும். உபசரிக்கும் வேளையில் உச்சரிக்கும் வார்த்தையே உள்ளம் குளிர்ந்து போகும். அனுசரித்து நடப்பதனால் அண்டை வீடும் ஆனந்தம். கணக்கு என்று வந்துவிட்டால் கணினி கூட தோற்கும். கொஞ்சி கொஞ்சி கெஞ்சும் போது பிஞ்சு மழலை தூங்கும். உறவு என்று வந்துவிட்டால் உண்மையான உள்ளமே, எப்பொழுதும் பழகி பார்க்க அவளின் உள்ளம் வெண்மையே. எனக்காக பிறந்தவளே உனக்காக வாழ்கிறேன் உண்மை நாள் சொர்க்கத்திலே. திருமணத்திற்கு பிறகு மீண்டும் சிங்கப்பூர் வருகிறேன். முன்பிருந்த அனுபவங்களெல்லாம் நல்ல உதவியாக இருந்ததுனால ஒரு நல்ல சம்பளம், நல்ல முன்னேற்றம் கிடச்சிச்சு. அப்படி இப்படின்னு மீண்டும் ஒரு 7 வருடம் முடிஞ்சுச்சு. ராமன் காட்டுக்கு போன மாதிரி 14 வருடம் சிங்கப்பூர்லேயே போயிடுச்சு.
சரி போதும், சம்பாதிச்சது போதும், இருக்கிறத வச்சு ஏதாச்சும் நம்ம ஊரில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்னு போனால் நம்ம நினச்சது மாதிரி எதுவும் தொழில் செய்ய முடியல. ஏன்னா அந்த நேரத்தில் ஊரில் கொரோனா காலகட்டம் இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போனது வந்து நகை சம்மந்தமாக நகை கடை இந்த மாதிரி அடகு கடை இந்த மாதிரி ஏதாச்சும் பெருசாக செய்யணும் அப்படின்னு தான் போனேன். அதற்கான பொருளாதாரமும் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ ஆனால் எதுவும் செய்ய முடியல. ஆனால் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராமங்கள் என்ன சுற்றி இருக்கோ அதை பற்றி செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது நான் வந்து மன்னார்குடி பகுதியை சேர்ந்ததுனால தேங்காய் வந்து எங்கள் பக்கத்தில் அதிகம். சரி தேங்காய் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு வாகனத்தை வாங்கிட்டு தேங்காய் வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். அதில் ஒரு 2 ஆண்டுகள் நல்லா செஞ்சேன். சீக்கிரமாக எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டு பெரிய போட்டியாளர்களை கூட தவிடுபொடி ஆக்கி சரி பண்ணி கொண்டுட்டு வந்தேன். காலத்தின் கட்டாயம் மறுபடியும் சிங்கப்பூரில் வந்து வர ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அப்புறம் ஊர்லேயே நிறையா இடங்கள்லாம் கொஞ்சம் விவசாய நிலம்லாம் வாங்கிட்டேன். அதாவது இருந்த எல்லாத்தையும் சரி பண்ணி நான் ஒரு, அதாவது அப்பா பேரை சொன்னால் தெரியாமல் என் பேரை சொன்னால் தெரிகிற அளவுக்கு நான் வந்துட்டேன், மாறிட்டேன். அதாவது காலத்தின் கட்டாயம் போல் சிங்கப்பூர் மீண்டு வர்றேன். நண்பர்களான திரு தமிழ்வாணன் அவர்களும் திரு சாமுரா அவர்கள் மூலியமாக நான் வந்து சொல்லாடு முன்றிலுக்கு அறிமுகமாகிறேன். இங்கே வந்தது பிறகு தான் அதிகமான எனக்கு வாசிப்பு பழக்கம். அதாவது எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வானொலி கேட்கும்போது அதிகமாக வந்து கவிதைகள் இதெல்லாம் வானொலியில் படிப்பாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரு ஆர்வம், நம்ம பேர் இதெல்லாம் சொல்லுவாங்களா, நம்மளும் அது மாதிரி எழுதணுமே அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை பற்றி எந்த முயற்சியும் நான் எடுத்தது கிடையாது. ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதற்கான தீனி போட்டது தான் இந்த சொல்லாடு முன்றில் எனக்கு. அப்போ வந்து நான் வானொலிக்கு அதிகமாக கடிதங்கள்லாம் எழுதுவேன். கடிதங்கள்லாம் எழுதி என்னோடய பேரெல்லாம் நிறையா முறை வந்து வானொலி நண்பர்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ சொல்லாடு முன்றில் மூலியமாக எனக்கு கிடச்சது என்னன்னா, இப்போ புதுசாக ஒரு எனக்கு தெரிஞ்ச பேச்சு தமிழில், அதாவது உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் பேச்சு தமிழில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எழுத்துக்கள் அப்படி இப்படி போட்டு தவறுதலாக இல்லாமல் எல்லாம் போட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். புதுசாக ஒரு முயற்சி என்னென்னா, 100 நாட்களுக்கு 100 கவிதை எழுதணும், ஹைக்கூ கவிதைகள் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கு எனக்கு மிக மிக பாலமாக இருக்கிறது சொல்லாடு முன்றில். அந்த நேரத்தில் திரு தமிழ்வாணன் அவர்களுக்கும் சாமுரா அவர்களுக்கும் அண்ணன் நீதிபாண்டியன் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வாழ்க்கையில் வந்து நேர்மை வந்து எந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும், அந்த உழைப்பும் நம்ம நேர்மை இருந்தால் எந்த இடத்துக்கு கொண்டு போகும். ஆனாலும் வளைந்த நாணல்கள் எல்லாம் வாழும், வளைந்த நாணல்கள் எல்லாம் வாழும், நிமிர்ந்த மரங்கள் எல்லாம் வேரோடு சாயும் வாழ்க்கை என்ற வெள்ளத்தில். அதுபோல் நம்ம நேர்மையை மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நெளிவு சுழிவுகள் இடம்பொருள் ஏவல்களோட நம்ம கொஞ்சம் மாறி அதை அனுசரித்து நடந்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வெற்றி பெறும். ஆனால் நேர்மை வந்து என்றைக்கும் தவற விடாமல் நம்ம வாழ்ந்தோம்னா வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி திருவாளர் மாதவன். 9 முறை நேர்மை என்பதையும் 4 முறை சேட்டைகளின் தலைவன் என்பதையும் குறிப்பிட்டிருந்தீர்கள். எனவே நேர்மையான சேட்டைகளின் தலைவன் மாதவன் என்று சொல்லலாம். நான் ஏதோ இந்தியன் இரண்டாம் பாகத்துக்கு திரும்பவும் வந்த மாதிரி இருந்துச்சு. வாழ்த்து, மகிழ்ச்சி.